ॐ साई नमो नमः।
ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம். தன்னை இழந்தவனையும் தன் பக்தனாக மாற்றிய சாயி பாபா. சப்கா மாலிக் ஏக், அதாவது எல்லோருக்கும் இறைவன் ஒருவனே என்கின்ற இந்த வரிகளை அடிக்கடி ஷீரடியில் வாழ்ந்த ஸ்ரீ சாயி பாபா தன் பக்தர்களிடம் கூறிக்கொண்டே இருப்பார். இறைவனின் தூதுவராக கருதப்படும் பாபா இன்றும் தன்னை வழிபடுகிறவர்களுக்கு அருள் புரிகிறார். அவரை வெறுப்போர்கள் யாவரையும் அவர் வெறுத்ததே இல்லை. அப்படி தன்னை இகழ்ந்த ஒருவனை தனது பக்தனாக மாற்றிக்கொண்ட ஒரு உண்மை சம்பவம்தான் இது. சென்னையில் வாழ்ந்து வந்த நபர் ஒருவர் சிறு வயதிலிருந்தே கடவுள் இல்லை என்கின்ற கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு அதன் காரணமாக இறை மறுப்பாளராகவும் துறவிகளையும் ஞானிகளையும் குறைத்து பேசும் குணம் கொண்டவராக இருந்தார். ஒரு முறை தன் உறவினர் ஒருவர் இல்ல திருமண விழாவில் பங்கேற்று தனது இரு சக்கர வாகனத்தில் வீடு திரும்பும் பொழுது ஒரு கடுமையான விபத்தை சந்தித்தார். உயிரையே இழந்திருக்கக்கூடிய அந்த விபத்தில் அவரின் ஒரு கால் மட்டும் கடும் சேதம் அடைந்தது. அவர் மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டார். அங்கு அவரை வைத்தியம் செய்த மருத்துவர்கள் அவரின் அந்த கால் கடுமையாக சேதம் அடைந்திருப்பதால் அவரால் முன்பு போல் நடக்க முடியாது என்றும், பாதிப்பு தீவிரமானால் அவரின் அந்த ஒரு காலையே எடுக்க வேண்டி வரும் என்றும் எச்சரித்தனர். இதனால் நொந்து போன அவரை காண்பதற்கு அவருடைய நண்பர்களும் சாயி பாபாவின் பக்தருமான ஒருவர் மருத்துவமனைக்கு வந்தார். அப்பொழுது அந்த நண்பர் வைத்திருந்த சாயி பாபாவின் சரிதம் என்கின்ற புத்தகத்தை கண்டு தான் மருத்துவமனையிலே நேரம் போக்கிக் கொண்டிருந்தார். அந்த புத்தகத்தை தான் படிக்க தருமாறு கேட்டு தன் நண்பரிடமிருந்து அதை பெற்றுக்கொண்டார். அந்த புத்தகத்தை படிக்க ஆரம்பித்த அந்த இறை மறுப்பாளர் தன்னை அறியாமல் சாயி பாபாவின் பக்தராகவே மாறினார்.
தன் கடந்த கால தவறுகளுக்காக பாபாவை நினைத்து மனம் வருந்தினார். இதற்கிடையில் அவரின் அந்த கால் காயங்கள் நன்கு ஆறிப்போயின. இப்பொழுது மீண்டும் அவரை பரிசோதித்த அந்த மருத்துவர்கள் அவரின் அந்த கால் நன்றாக குணமடைந்து விட்டதாகவும் இனி அவர் பழையபடி நடக்க முடியும் என்று கூறினார்கள். இந்த சாயி பாபாவின் கருணை என்று மகிழ்ந்த அவர் அந்த மருத்துவமனையிலிருந்து புறப்படும் சமயத்திலே அவர் விபத்தில் சிக்கிய பொழுது அவரிடம் இருந்த பொருட்களை மீண்டும் அவரிடத்திலே ஒப்படைத்தார்கள் அந்த மருத்துவமனை குழுவினர். அதில் தான் விபத்தில் சிக்கும் முன்பாக தான் ஒரு திருமணத்தில் பெற்றுக்கொண்ட தேங்காய் பையும் இருந்தது. அதை சற்று உற்று நோக்கிய பொழுது அந்த பையிலே தன் கையை உயர்த்தி ஆசீர்வதிக்கும் சாயி பாபாவின் படம் இருந்ததை அப்பொழுதுதான் அவர் கவனித்தார். பாபாவின் அருள் தனக்கு முன்பே இருந்திருப்பதால் தான் அந்த விபத்தில் உயிரிழக்காமல் காலில் மட்டும் காயம் ஏற்பட்டதோடு தப்பித்தோம் என்று எண்ணி அவர் ஆனந்த கண்ணீர் வடித்தார். இந்த மாதிரியாக ஒவ்வொரு பக்தனுக்கும் தன்னுடைய அற்புதத்தை அவர் காண்பித்து அவர்கள் செல்லுகின்ற வழிகளிலெல்லாம் சாய் பாபா வழித்துணை பாபாவாகவே வந்து அவர்களுக்கு வாழ்விலும் வழியிலும் துணையாக இருக்கிறார். அவரே என்றும் துணை என்பதை நம்பி இருப்பவர்களுக்கு நல்லதையே செய்வார் சாயப்பா. ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.